தூத்துக்குடி மாவட்டத்தில் நேற்று வந்து ஒரு விளையாட்டு சங்கம் வந்து டேக்வாண்டா போட்டி நடத்தியிருக்காங்க. எந்த ஒரு அங்கீகாரமும் இல்லாமல் அந்த போட்டியை நடத்தியிருக்காங்க. எந்த ஒரு அனுமதியும் இல்லாமல் அந்த போட்டியை நடத்தியிருக்காங்க. இந்திய ஒலிம்பிக் அசோசியேஷனுடைய லோகோவை பயன்படுத்தியிருக்காங்க. Ministry of Youth Affairs and Sports உடைய லோகோவை பயன்படுத்தியிருக்காங்க. இது நம்ம மாவட்டத்தில் மட்டும் இல்லை, டோட்டல் தமிழ்நாடு ஃபுல்லா இந்த மாதிரி நடந்துகிட்டு இருக்கு. இது இந்திய அளவுல நடந்துகிட்டு இருக்கு. இப்போ வந்து தகவல் உரிமை சட்டத்துல ஏற்கனவே நாங்கள் வந்து தகவல் உரிமை சட்டத்துல தகவல் எடுத்து வச்சிருக்கோம். எந்த ஒரு அமைப்புக்குமே அங்கீகாரம் இல்லாத போது அவங்க மாணவர்கள், பெற்றோர்கள், இளைஞர்கள் இதை அவ்வளவு வரையும் மோசடி பண்றாங்க. இதை நம்பி இதுல விளையாடுற இளைஞர்களுக்கு கல்லூரியில வேலை வாய்ப்புல எந்த ஒரு சலுகைகளும் கிடைக்கிறது இல்லை. இவங்க அந்த போட்டியை நடத்துறது மூலமா பணம் பறிக்கிறாங்க. அப்புறம் அந்த போட்டிகள் நடத்துறது மூலமாகவும் மற்றும் கேம்புகள் நடத்துறது மூலமாகவும் பெல்ட் தேர்வுகள் நடத்துறது மூலமாகவும் ஏராளமான கோடிக்கணக்கான, இது உலக பிரபலமான ஒரு போட்டி டேக்வாண்டா போட்டிங்கிறது வந்து உலகம் முழுவதும் அனைத்து நாடுகளையும் விளையாடப்படுது. அதனால அனைத்து நாடுகளையும் விளையாடப்படுவதால் வருமானமும் அதிகமான அளவுல வருது. இதுல வந்து இந்திய அளவுல நிறைய சங்கங்கள் இருக்கு. ஒரே பேர்ல பல சங்கங்கள் இருக்கிறது. அதுல முக்கியமா ரெண்டு சங்கம். அதுல ஒரு சங்கம் வந்து உலக அங்கீகாரத்தையும் ஒரு சங்கம் உள்ளூர் அமைப்புகளின் அங்கீகாரத்தையும் வாங்கி வச்சிருக்காங்க. இதுல வந்து எந்த சங்கம்னு தெரிஞ்சு தெரியாம விளையாண்டு ஒரு நாளைக்கு ஆறு மணி நேரம் பிராக்டிஸ் பண்ணி எல்லாத்தையும் இழந்து கடைசியில கல்லூரி சீட்டு கிடைக்கும், வேலை வாய்ப்பு கிடைக்கும்னு அங்க போய் நிற்கும் போது அவனுக்கு ஒண்ணுமே கிடைக்கிறது இல்லை, எல்லாமே வேஸ்டா போயிருது. ஒரு சங்கத்துல விளையாண்டா சர்வதேச போட்டியில கலந்துக்கிட முடியல. இன்னொரு சங்கத்துல மாவட்ட போட்டியில ஜெயிச்சாலே கல்லூரி சீட்டு கிடைக்குது. அதுக்கு பின்னாடி ஆஹ் அதனுடைய நபர்கள் எல்லாத்தையும் நாங்கள் மென்ஷன் பண்ணியிருக்கோம். செல்வமணி, ஐசரி கணேஷ், அப்புறம் தூத்துக்குடியில போட்டியை நடத்திய ஜெஃப்ரி, வடிவேலு என்று சொல்லப்படுகின்ற பார்வதி வேலு, இவங்க எல்லாருமே இந்த போட்டிகளை நடத்தி நேற்று மக்களை ஏமாத்தி இருக்காங்க. இது தமிழ்நாடு முழுவதும் நடக்கு. இது இந்திய அளவுல இந்த பிரச்சனை நடக்கு. எப்படி நமது இந்திய ஒலிம்பிக் சங்கத்தில இருந்து நமது அதன் தலைவர் பி டி உஷா அவர்கள் சங்கங்களுக்கு ஏற்கனவே எச்சரிக்கை செய்து சட்ட அறிவிப்பு அனுப்பியிருக்கிறார் ஜூன் பதினொன்னாம் தேதி. அதனையும் மீறி அவருடைய லோகோவை எப்படி பயன்படுத்தினார்கள், இதனால் இளைஞர்கள் சீரழிகிறார்கள், அதனை தடுக்க தான் இப்ப நாங்க வந்து பெட்டிஷன் கொடுத்திருக்கோம். தொடர்ந்து மென்மேலும் வழக்குகள் நாங்க வந்து நீதிமன்றம் மூலமா நடவடிக்கை எடுக்க இருக்கோம். நன்றி. செல்வாக்கு இருக்கு. இதுல கார்பரேட் நிறுவனங்களாக செயல்பட்டு இருக்காங்க. கார்பரேட் நிறுவனங்கள் போல இதுல பணம் வருது. அதனால வேல்ஸ் யூனிவர்சிட்டி அதிபர் ஐசரி கணேஷ் தான் வந்து தேசிய அளவுல பொறுப்புல இருக்காரு. அவருடைய துணையில செல்வமணிங்கிறவரு மாநில அளவுல பொறுப்புல இருக்காரு. அது மட்டும் இல்லாம நேற்று நடந்த போட்டியில பாத்தீங்கன்னா முதல்ல நிறைய வர பாகுபாடு பார்த்து, ஜாதிய பாகுபாடு பார்த்து, நீ வந்து இந்த ஜாதி அதனால உன்னுடைய மாணவர்கள் வரக்கூடாது, இப்படி நிறைய மாணவர்களை ஒதுக்கி இந்த போட்டிகள் நடந்திருக்கு. அதனால நான் அதுக்கப்புறம் விசாரிக்கும் பொழுதுதான் இவ்வளவு இது ஒரு அங்கீகாரம் இல்லாத சங்கங்கிற விவரம் எங்களுக்கு தெரிய வந்துச்சு.
இவங்க மேல இந்த மாணவர்களை ஏமாத்துறாங்க, அவங்க பெற்றோர்களை ஏமாத்துறாங்க, அவங்க பயிற்சியாளர்களை ஏமாத்துறாங்க. இறுதியில போய் அவன் வந்து சீட்டு வாங்கும் போதுதான், அது வேலை வாய்ப்புக்கு போகும்போதுதான் நம்ம ஒழுங்கா படிக்கையா செஞ்சிருக்கலாமே, விளையாட்டை நம்பி எல்லாத்தையும், விளையாட்டுனா விருது வருது, அது வருது, எல்லாமே சலுகை வருது, நம்ம வேலை வாய்ப்பு கிடைக்கும் நம்புறோம். எப்படி தமிழக அரசு இதுக்கு அனுமதி கொடுத்தாங்கன்னு தெரியல. அது மட்டும் இல்லாம நேத்து அரசு விடுதி மாணவர்களும் இதுல பங்கேற்றாங்க. இதுக்கெல்லாம் எப்படி அனுமதி கொடுத்தாங்கிறது ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. கடைசியில மாணவ சமுதாயம் தான் சீரழியும். இது வந்து ஒரு மிகப்பெரிய பிரச்சனை. இது குறித்து நாங்க வந்து உரிய ஆவணங்கள் எங்கிட்ட இருக்கு. அது மூலமா நாங்க நீதிமன்றத்துல வந்து வழக்கு தாக்கல் செய்ய போறோம்.
முடக்குவாதம், மூலம் உள்ளிட்ட நோய்களுக்கு சிறப்பு சிகிச்சை பெற ஸ்ரீவித்யா சித்தா மற்றும் வர்மா மருத்துவமனை, அரியலூர்.